இந்த லிங்கேஜ் என்ன காப்பாத்திக்க.
ம் ஆ முன்னங்கால கட்டுங்க ஒரு கட்டு.
கொஞ்சம் பொறுவார்.
இந்த பின்னங்கால
மாடு வச்சிருந்தாக்கெல்லாம் பிடிச்சி.
இதை விட தாழாத இடம் இருக்கு அங்கால.
அவரு.
அல்லாஹ் அக்பர்.
ஏழாவது மாடு இதுக்கு நான் பைத்தியம் செய்ய கொண்டு வரோம்.
எங்கட எங்களோட மாடுகள்ண்டா ஏழாவது மாடுகள். நாங்கள் பாரதிபுரம் கிழுவட்டி கிழுவட்டில இருந்தால் இந்த மாடு இங்கே கொண்டு வச்சிருக்கிறேன். வயல் செய்கிற காலத்தில் கொண்டு இங்கே வச்சிருக்கிற வச்சிருந்தா இதெல்லாம் வந்து பள்ளக்காடு தான், இது பள்ள ஏரியா. அப்போ இவங்க மேல் இப்போ மேலே தண்ணி மழை பெய்யக்கூட குளங்களை ஒரேடியாக திறந்து விட்டா தண்ணி நீர் பெருக்க எடுத்து எங்கள் மாடு இப்போ இதில் வந்து ஐம்பது மாட்டுக்கிட்ட வச்சிருந்தேன். வச்சிருந்ததில் ஒரு இருபது மாடு தான் எடுத்தேன் நாங்கள், முப்பது மாட்டுக்கிட்ட இல்லை. செத்துற மாடு ஒரு பத்து மாடு கண்டிருக்கோம், மற்ற மாட்டை காணவே இல்லைங்கண்டு. இந்த இதுலேயும் எடுத்த மாட்டில் நடக்கக்கூடிய பலன் இல்லை. அந்த மாட்டையும் இந்த மிஷினை போட்டு தான் ஏற்றி வீட்டை கொண்டு வைக்கல் போடுற அளவுக்கு இருக்குது. இதை வந்து நாங்கள் இடம் கேட்டும் யாரும் இது வரைக்கும் எந்த வித இடமும் எங்களுக்கு எடுத்து தரல. நாங்கள் இங்கே வச்சிருக்கிறதும் வனஜீவி, அங்கால வனஜீவி பிரச்சனை, இங்கால ப்ரெஸ் பிரச்சனை, அவங்களும் பிடிச்சிக்கோணங்களை வழக்காக்குறது, மாடு வச்சிருக்க வேணான்றதும் இதான் பிரச்சனை வளமையாக நடந்துட்டு இருக்குது.
ஆளுநருக்கெல்லாம் கடிதம் கொடுத்துருக்கோம், எல்லாம் செய்து
அதே இதில் இப்போ பாருங்க, இப்போ எங்களுக்கு மாத்திரமில்லை, இந்த கிணியா கந்தலா இந்த சேர்வலை எங்களோட ஒரு பகுதி முழு பெற்ற மாடும் பெரிய சேதம். சேதம்னா நினைச்சு பார்க்க இல்லாத சேதம், சேதம் அடைஞ்சிருக்கு மாடு.
மில்லியன் மில்லியன் கணக்கெல்லாம் சேதம் நடந்திருக்கு.
கடல் கடல் தொங்கல் பொறுக்க மாடு போயிருக்கு தண்ணியில்,
ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சு மாடு ஒரு கண்டு கூட இல்லை.
ஒரு கண்டு கூடி இல்லை, எடுக்கவே இல்லை. இந்த எங்களோட மாடுலேயும் சின்ன கண்டுகள் நாங்கள் கணக்கே எடுக்கலை, சின்ன கண்டுகள் எதுவும் இல்லை, கண்டு ஒன்றுமே இல்லை. இந்த நிற்கிற மாட்டை தான் கண்ணுக்கு தெரிஞ்ச மாட்டை தான் பிடிச்சி பிடிச்சி ஏற்றி போகிற ஆட்டமாக இருக்குது.
நாங்கள் வந்து அல்லப்பாலத்தில் மாடு வச்சுருக்கிறோம். ஆறு பேர் எங்கட ஆறு ஆறு பேர்ட்ட மாடு இருக்குது. மாடு இந்த வெள்ளத்தில் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. சரியாக மாடு இழ எங்களுக்கு சரியாக மாடு இழந்திருக்கிறோம். எத்தனை மாடுன்னு சொல்லி கணக்கீடு எடுக்க இல்லாமல் இருக்குது. முக்கியமான காரணம் மாட்டுக்கு சாப்பாடு பிரச்சனைகள். இந்த இலகுலைகள் தான் நாங்கள் மாட்டுக்கு போட்டுட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. இடம் ஒழுங்கான இடம் மாடு வச்சிருக்கிறதுக்கு ஒழுங்கான இடம் இல்லை எங்களுக்கு. அதனால் இங்கே வந்து தற்காலிகமாக நாங்கள் மாடு வச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்று எடுத்து தரும்.
என் பேர் புரட்சிதாசன். நான் கங்குவேலியிலேருந்து இதில் வந்து பதினெட்டு வருஷமாக இதெல்லாம் இருக்கிறேன்.
அல்லப்பாலம்.
இது அல்லப்பாலத்தில் இருக்கேன். பதினெட்டு வருஷம் வச்சு அல்லப்பாலத்தில் இருக்கேன். இப்போ இதில் ஆறு பேர் ஆட்கள் மாடு வச்சுருக்கேன். நாங்கள் வச்சுருந்து சரியாக கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். இவிடத்திருந்து இவிடத்திருந்து ஒரு நல்ல இதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை எங்களுக்கு. இந்த இத்தனை மாடு நாற்பது மாடு வச்சுருந்தனா நாற்பது மாடில் இப்போ இருக்குது முப்பது மாடு தான் இருக்குது. மிச்ச மாடு இருக்கா இல்லையா தெரியாது. இத்தனை மாடு தேடி பார்த்து மாடு தேடியக்கூடிய இடம் இல்லை. இப்போ அங்கே கிடக்கு இங்கே கிடக்குன்னு ஆட்கள் சொல்கிறான்.
சுற்றம் கிடக்கு.
ஆனால் நான் தான் காணலை என்ன வேண்ட மாடு இது வரைக்கும். ஆனால் சரியாக கஷ்டத்தில் வந்துச்சுன்னா நாங்கள் இதுலேருந்து வா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இப்போ கால்நடைக்கு ஒரு இடமும் ஒன்றும் ஒதுக்கி தர இல்லை எங்களுக்கு. இவ்வளோ காலத்துக்கும் இந்த இத்தனை வருஷத்துக்கும் கேட்டால் அங்கே வச்சுட்டு இங்கே வச்சுன்னு சொல்லுவான். வச்சுன்னு சொன்னால் எல்லோரும் வந்து வந்து சொல்லுவான், இது புரச ஏரியா, இது இங்கே வனஜீவி ஏரியா, இப்படி இப்படின்னு சொல்லி எல்லா இடத்தையும் பிடிச்சி பிடிச்சி கொண்ட கேஸ் போடுறதும் அது போடுறதும் இது போடுறதும் தான் இருந்தேன். இப்போ அதுக்கு பிறகுலேருந்து ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு இதில் வரல. இப்போ போலீஸாலையா புரசாலையா ஒரு பிரச்சனையும் வரல. ஆனால் இது வரைக்கும் காசு கேட்கல, ஒன்றும் கேட்கல எங்கள்கிட்ட வந்து. ஆனால் இந்த திறம் வந்து எங்களுக்கு நல்ல உதவி செய்யறதுக்கு போலீஸ்காராக்கள். இந்த காசு கீசு ஒன்றுமே எங்கள்கிட்ட கேட்கல, ஒரு நாளும் வந்து கேட்கல.
இடம் இடம் தரல மாட்டுக்கு.
ஓ மாட்டுக்கு இடம் தரல, இதான் பிரச்சனை. மாட்டுக்கு இடம் தரல, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு இதிலேருந்து. நல்ல போலீஸ்காராக்கள் எல்லாரும் சேர்ந்து நல்ல உதவி செய்யிருக்காங்க எங்களுக்கு. எங்களை மாடு இந்த உயிரோடு இருக்கிற காரணம் வந்து இதில் இருக்கிற மிச்ச மாடு கூடி அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ்காராக்கள் தான். உயிரோட போலீஸு, கந்தரா போலீஸு, மொரவ போலீஸு, இந்த நாலு ஏரியாவில் இருக்க போலீஸும் எங்களுக்கு நல்ல உதவி செய்தவங்க. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. அலுவலக போலீஸு கூடி எங்களுக்கு இதில் இருக்கிறதுக்கு அனுமதி தந்தது அலுவலக போலீஸ் தான்.
நான் மாட்டுக்கு ஒழுங்கா இடம் இல்லை சாப்பிடு.
மாட்டுக்கான இடமும் இல்லை எங்களுக்கு, மாட்டுக்கான தளமும் இல்லை. மாட்டுக்கான தளம் உண்டு எங்களுக்கு எப்படியும் கட்டாயமாக தரணும், இந்த அரசாங்கம் தரணும் எங்களுக்கு மாட்டுக்கான தளம் உண்டு.
நாலு கிழமை சாப்பிட்றோம்.